ஏழாம் தேதி. ஸோ தற்போதைய நிலவரப்படி பார்த்தீங்கன்னா திரிகோணமலைக்கு நேர் கிழக்காக ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது நிலவி வருகிறது. கிட்டத்தட்ட புயலுக்கான நிலையை எட்டிவிட்டது. ஆனால் வானிலை மையத்திலிருந்து இன்னும் அறிவிப்பு வரவில்லை. கிட்டத்தட்ட மதியமே கிட்டத்தட்ட sixty one to sixty two kilometre கிட்டத்தட்ட பெர் அவர் கிட்ட இருந்தது. ஸோ இன்னும் கன்ஃபார்ம் பண்ணல வானிலை ஆய்வு மையம். ஆனா புயலுக்கான ஸ்டேஜை எட்டிருச்சுன்னு நான் அறிவிச்சிடுறேன். ஸோ ஆனால் வானிலை மையம் தரப்புல இருந்து அதிகாரப்பூர்வமாக இந்திய வானிலை மையத்திலிருந்து அறிவிக்கணும். ஸோ அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். ஸோ வந்து பாத்தீங்கன்னா தற்போதைய நிலவரப்படி இந்த கிளவுட் பேங்க்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நேற்று இரவு நல்லா இருந்தது, நேற்று காலை வரைக்கும் நல்லா பதிவாக இருந்தது. ஸோ இப்போ ஒரு பனிரெண்டு மணி நேரமாக கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு பனிரெண்டு மணி நேரமாக அந்த கிளவுட் பேங்க்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நகராம அதே இடத்துல நகராம இல்ல, அந்த சிஸ்டத்தோடைய நகர்வு சற்று திசையில இப்போ அது வந்து பாத்தீங்கன்னா திரிகோணமலைக்கு நேர் கிழக்காக இருக்கிறது அல்லவா. நேற்று வந்து திரிகோணமலை அருகாமையில் இருந்து இன்னைக்கு திரிகோணமலைக்கு நேர் கிழக்காக இருக்கிறது. இதன் காரணமாக கிளவுட் பேண்ட்ஸ் வந்து ஃபுல்லா கடல்லையே மழை பெய்து கொண்டிருக்கிறது, நிலப்பகுதிக்கு வராம கடல்ல மழை பெய்து கொண்டிருக்கிறது. ஆனால் கண்டிப்பாக இனி வரக்கூடிய மணி நேரங்கள்ல இந்த கிளவுட் பேண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்லி உள்ள வர ஆரம்பிக்கும். நாகப்பட்டினம், தஞ்சை, திருவாரூர் மாவட்டங்கள்ல உள்ள வர ஆரம்பிச்சு அப்படியே இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வட கடலோரம் வட மாவட்டங்கள்ல இன்னைக்கு பரவலாக இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்கள்ல மழை எதிர்பார்க்கலாம். நாளை அதிகாலை விட்டு விட்டு மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. இந்த புயலின் நகர்வு பயணப்பாதை நம்ம அறிவிக்கப்பட்டதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை, இருக்க போறதும் இல்லை, நம்ம சொல்லப்பட்டதுலயும் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா பூம்புகார் அருகாமையில தான் கரையை கிடக்கும். காவிரி பூம்பட்டினம் இந்த பகுதியில கரையை கிடக்கும். ஸோ இந்த சிஸ்டத்தின் காரணமாக ஏதேனும் மிகப்பெரிய அளவுல இயற்கை பேரிடர் நடக்காம இருக்கணும் அப்படின்றத நான் இறைவனிடம் நான் பிரார்த்திக்கிறேன். ஏற்கனவே நான் வந்து சொல்லியிருக்கேன், ஐம்பது சென்டிமீட்டர்ல இருந்து எழுபத்தி ஐந்து சென்டிமீட்டர் வரைக்கும் வரும்னு சொல்லியிருக்கேன். இப்போ ஒரு பதினெட்டு சென்டிமீட்டர் வரைக்கும் நேற்று இரவு வந்திருக்கு. நாகப்பட்டினம் அந்த சுற்றுவட்டார பகுதியெல்லாம் ஒரு பதினெட்டு சென்டிமீட்டர் மோஸ்ட் பாப்புலர் அப்படின்றது பதினெட்டு சென்டிமீட்டர். ஸோ இனி வரக்கூடிய மணி நேரங்கள் இந்த சிஸ்டம் கரையை கிடக்கும் போது தான் தெரியும் எவ்வளவு சென்டிமீட்டர் பதிவாக போகுதுன்னு. ஆவரேஜா வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிப்டி சென்டிமீட்டர்ல இருந்து செவன்டி ஃபைவ் சென்டிமீட்டர் வரைக்கும் வர வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த சிஸ்டத்தினால மிக கடுமையான பாதிப்பு இந்த டெல்டாவுக்கு இருக்கு. ஸோ விழிப்பா விழிப்புணர்வா இருங்க, எச்சரிக்கையா இருங்க. இந்த நிறைய பேர் வந்து சென்னைக்கு புயல் போகும், பாண்டிச்சேரியிலிருந்து சென்னை அருகாமையில் புயல் கரையை கிடக்கும் அதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்கல்ல. ஸோ அதெல்லாம் எடுத்துக்கிட வேண்டாம், நம்ப வேண்டாம். நம்புனா நம்புங்க, அது உங்க இஷ்டம், உங்க இஷ்டம் அது. ஏன்னா நேற்று ஒரு பேச்சு, அதுக்கு முந்தானத்து ஒரு பேச்சு நிறைய பேசி பேசிட்டு அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நிகழ்வு உருவாகவே உருவாகாது, தாழ்வு பகுதியாகவே இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. திடீர்னு தாழ்வு மண்டலமா மாறும்னு சொன்னாங்க, திடீர்னு புயலா மாறும்னு சொன்னாங்க. ஆனா நான் அன்னைக்கு இருந்து பதினெட்டாம் தேதியில இருந்து இன்னைக்கு இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் சுமார் ஒரு ஒன்பதுல இருந்து பத்து தினங்கள் என்னுடைய தகவல்ல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. FENGAL CYCLONE உருவாக போறது உறுதி, பூம்புகார் அருகே கரையை கடக்கும் என்பதை நான் பதினெட்டாம் தேதி சொல்லிட்டு அதுல எந்த ஒரு மாற்றமும் தெரிவிக்கல. எழுபத்தி ஐந்து சென்டிமீட்டர் வரைக்கும் பதிவாக போகிறது அப்படின்றதுல இன்றைக்கும் நான் உறுதியாக இருக்கிறேன், அதிலும் எந்த ஒரு மாற்றமும் இல்லை.
அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஸோ இப்போதைய நிலவரப்படி நீங்க வந்து இந்த சென்னை அருகாமையில, புதுச்சேரி அருகாமையில, மாமல்லபுரம் அருகாமையில, மரக்காணம் அருகாமையில, இந்த பரங்கிப்பேட்டைக்கு அருகாமையில, பரங்கிப்பேட்டைக்கும் சீர்காழிக்கு ரொம்ப தூரம் கிடையாது, பக்கம் பக்கம் தான். ஆனா இந்த பரங்கிப்பேட்டைக்கு தெற்கே தான் கரையை கடக்கும் அப்படின்றதுல நான் உறுதியா இருக்கிறேன். சாதாரண நிகழ்வு தான். கரையை கிடக்கும் போதே செயலிழந்து தாழ்வு மண்டலமா தான் கரையை கிடக்கும். புயல் உருவாக போறது உறுதி. நான் சொல்லியிருக்கேன், சாதாரண புயல் அறிக்கையிலே மென்ஷன் பண்ணியிருந்தேன். வலுவான புயல் அல்ல, வலுவிழந்த புயல். ஆனா மழை மழை அதிகமா கொடுக்கும். எங்க புயல்ன்றதை விட போன வருஷம் தூத்துக்குடி அருகாமையில இருந்து ஒரு சுழற்சி மட்டுமே, ஒரு சுழற்சியே கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஐந்து சென்டிமீட்டர் கொடுக்கும் போது ஒரு புயலுடைய அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா இந்த புயல் மாதிரியான அமைப்புகள் இது மாதிரியான ஆண்டுகள் நிஷா வந்தது. நிஷா வரும்போது வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ்டி சிக்ஸ் அந்த காலகட்டத்திலேயே ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுலேயே வந்து பாத்தீங்கன்னா நிஷா வரும்போது குறைந்தபட்சம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அறுபத்தி ஆறு சென்டிமீட்டர் வரைக்கும் வந்திருக்கு. அப்ப பாத்துக்கோங்க நம்ம கிட்ட புயல் வந்தா எவ்வளவு பெரிய மழையை கொடுக்குது அப்படின்றத. அறுபத்தி ஆறு சென்டிமீட்டர் நிஷா ரெண்டாயிரத்தி எட்டுலயே டெல்டா மாவட்டம் சந்தித்திருக்கிறது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நிஷாக்கு அப்புறம் அதே ட்ராக்ல ஒரு நல்ல ஒரு மழை கொடுக்கக்கூடிய நிகழ்வு, மழையே உற்பத்தி செய்து நல்ல மழை கொடுக்கும். உற்பத்தி செய்யுதுன்னா நீராவிகள் நல்லா வரும். ஸோ ஆட்டோமேட்டிக்கலி நம்ம பக்கம் டெம்பரேச்சர் இருக்கோ இல்லையோ நல்ல மழை பெய்ய போறதுன்றது உறுதி இந்த டெல்டா மாவட்டங்கள்ல. ஸோ நான் இன்னமும் என்ன சொல்றேன்னா, இந்த பூம்புகார் அருகாமையில கரையை கடந்தா மட்டும்தான் சென்னையிலேயும் அதிகப்படியான மழையை எதிர்கொள்ள முடியும். நீங்க வந்து ஒருவேளை சென்னையிலே சிஸ்டம் லேண்ட்ஃபால் ஆகுதுன்னா தெற்காந்திராக்கு பேண்டை தள்ளி விட்டுரும். இந்த கிளவுட் பேண்ட்ஸை வந்து தெற்காந்திராக்கு போயிடும். ஏன்னா இது பறந்து விரிந்த அளவுல புயல். சில புயல் சுருங்கி காணப்படும், சில புயல் விரிந்து காணப்படும். இது வந்து கொஞ்சம் சற்று விரிந்து காணப்படக்கூடிய ஒரு புயல். அப்படி இருக்கிறதுனால அவ்வளவு பேண்ட்ஸையும் தெற்காந்திராக்கு அனுப்பிடும். அப்ப சென்னைக்கு மழை இருக்காது. ஸோ அதனால நான் என்ன சொல்றேன்னா, இந்த சைக்ளோன் கரையை கிடக்கும் போது நீங்க நினைக்கிற மாதிரி நிவர் புயலோ வர்தா புயல் மாதிரியான காற்றோ அந்த மாதிரி ஆக்ரோஷமான பாதிப்பு எல்லாம் கொடுக்காது. சாதாரணமாக மழையே கொடுக்கக்கூடிய மழை நிகழ்வு. இந்த நிகழ்வு வந்து பாத்தீங்கன்னா இது சாதாரண நிகழ்வு தான் எடுத்துக்கொள்ளணுமே தவிர்த்து இது புயலாக கூட கரையை கடக்கும் போது பார்க்க முடியாது. அப்படி இருக்கும்போது இது கரையை கடக்கிறது கூட சொல்லக்கூடாது. அதான் நான் என்னுடைய தரப்புல இருந்து நான் கரையை கடக்கிறது கூட சொல்ல மாட்டேன். ஏன்னா இது வந்து பாத்தீங்கன்னா கரையை கடக்கிறது ஒரு தாழ்வு பகுதியா கரையை கிடக்கும். ஏன்னா தாழ்வு பகுதி கரையை கடக்கிறது அப்படின்னு சொல்லலாம். தாழ்வு மண்டலம் தாழ்வு பகுதி கரையை கடந்து கொண்டிருக்கிறது அப்படின்ற மாதிரினா எடுத்துக்கொள்ளலாம். சோ இப்போ வந்து இந்த புயல் சின்னத்தினால காற்று பாதிப்பு இல்லைங்க, ஆனா மழை பாதிப்பு இருக்கு. இது எங்க வந்தா அதிகமான மழை கிடைக்கும்? பூம்புகார் அருகாமையில வந்தா அதிகமான மழை சென்னைக்கும் கிடைக்கும், தென் மாவட்டங்களுக்கும் கிடைக்கும், டெல்டாவிற்கும் கிடைக்கும், மத்திய மாவட்டங்களுக்கும் கிடைக்கும், கொங்கு தமிழக மாவட்டங்களுக்கும் கிடைக்கும். இதுவே புதுச்சேரி அருகாமையில நிகழ்வு பயணிக்கும் போது வட மாவட்டங்கள் சென்னை திருவள்ளூருக்கு மட்டும்தானே மழை கிடைக்கும், செங்கல்பட்டுக்கு தானே கிடைக்கும், தெற்கே டெல்டாவுக்குலாம் மழை பெய்யாது. அப்ப ஆக்சுவலி வந்து சிஸ்டம் எங்க கரையை கிடக்குது, இதனால எவ்வளவு நேரம் உள்ள நீடிக்க போகுது, இதை பொறுத்தா மழை வாய்ப்புகள், மழையோட அமைப்புகள். என்ன கேட்டாக்க வந்து பாத்தீங்கன்னா நிகழ்வு இப்போது வரைக்கும் வந்து நம்ம எதிர்பார்க்கப்பட்டதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லாம நகர்ந்து கொண்டிருக்கிறது. எதிர்பார்க்கப்பட்டபடி வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா ஒவ்வொரு செட்டிங்ஸும் நடந்துகிட்டு இருக்கு. மழை அமைப்புகளும் எதிர்பார்த்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. நான் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டுலயே புயல் கரையை கடந்துரும்னு எதிர்பார்த்திருந்தேன். ஆனா முப்பதாம் தேதி தான் இது கரையை கடக்க போகுது. முப்பதாம் தேதி இரவாயிரம், மேக்சிமம் இரவாயிரம். சரி சரி இதுக்குனால எவ்வளவு பாதிப்புகள் தான் இருக்க போகுது, இது என்ன கண்டினியூஸா இருந்துகிட்டே இருக்கு, நேத்து மழை பெய்யுது, முந்தா நேத்து மழை பெய்யுது, இன்னைக்கு மழை பெய்யுது, இன்னும் எத்தனை நாட்களுக்கு இந்த மழை நீடிக்கும் அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா, இந்த புயல் சின்ன முப்பதாம் தேதி முப்பதாம் தேதி ஆக்சுவலி கரையை கடக்குது. முப்பதுல இருந்து டிசம்பர் டிசம்பர் ஒன்று இரண்டு மூன்று வரைக்கும் மழை கொடுக்கும். ஆனா அதுக்கு முன்னாடி இன்னைக்கு வந்து இருபத்தி ஏழு தானே, இருபத்தி எட்டு இருக்கு, இருபத்தி ஒன்பது இருக்கு, முப்பது முப்பது இருக்கு, இன்னும் மூணு தினங்கள் இருக்கு. புயல் இன்னும் கரையை கிடக்கிறதுக்கு இன்னும் மூணு தினங்கள் இருக்கு. அந்த மூணாவது தினமும் இரவுலதான் கரையை கிடக்க போகுது. சோ அப்படி இருக்கிறதுனால இது கொஞ்சம் டிஃபிக் இது வந்து கொஞ்சம் நம்ம எதிர்பார்த்த அமைப்பு தான். ஆனாலும் கூட சற்று தாமதமான நிகழ்வு. நான் அதை தான் எதிர்பார்த்திருந்தேன். கொஞ்சம் இப்பயும் அதே இடத்துல திரிகோணமலையிலேயே தான் சுத்திக்கிட்டு இருக்கு. ஆனா மழை சும்மா வந்து பாத்தீங்கன்னா நிக்கவே இல்லை. கண்டினியூஸ்லி ஸ்பெல்ஸ், தொடர்ந்து ஸ்பெல்ஸ் வங்கக்கடல்ல. அது டிரா அதாவது ஒரு பக்கம் உருவாகிக்கிட்டே இருக்கு, ஆட்டோமேட்டிக்கா வடகிழக்கு திசையில ஃபார்ம் ஆகிட்டே தான் இருக்கு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நைட்டு மீண்டும் வடகடலோரம் டெல்டா மாவட்டங்கள் தொடங்கி தென் தமிழக பகுதிகளில் தொடங்கிறோம். இன்னைக்கு கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களை விட்டு விட்டு மீண்டும் மழை நள்ளிரவுல எதிர்பார்க்கலாம். ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை மற்றும் நாகப்பட்டினம், தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்களை கனமழைக்கான வாய்ப்பு காணப்படுது. ஒரு இரு இடங்கள் மிக கனமழை இருக்கும். நாகப்பட்டினம், தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்களை சில இடங்கள் அதீத அதி தீவிர கனமழை வரைக்கும் இன்றைக்கு இரவுல எதிர்பார்க்கலாம். புதுச்சேரி மற்றும் கடலூர், விழுப்புரம் மாவட்டங்களிலும் இன்றைய இரவுல ஒரு இரு இடங்களில் கனமுதல் மிக கனமழையும், சென்னையில பரவலாக விட்டு விட்டு கனமழை நேற்று எப்படி பெய்ததோ அதே போலவே சென்னையில விட்டு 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 விட்டுட்டு கனமழை பதிவாகும். எந்த அளவுக்கு சென்னையில மழை மாநில மழை அளவு காட்டுறீங்களோ அதே மாதிரி உண்மையான மழை அளவுகளை மற்ற மாவட்டங்கள் காட்டுனீங்கன்னா எல்லா மாவட்டமும் இயல்போட கூடுதலா வந்துடும். சென்னையில அரை மணி நேரம் மழை பதிவாகி ஒரு மணி நேரம் பதிவானாலே பதினோரு சென்டிமீட்டர் வருது. ஓரிரு ஏரியாக்களை ரெண்டு மணி நேரத்துக்கு மூணு மணி நேரம் மழை பெஞ்சா கூட அந்த இடத்துல ஆறு சென்டிமீட்டர் தான் போடுறாங்க. அப்ப சிஸ்டம் ப்ராப்ளமா இல்ல இவங்க மழை அளவுகள் எடுக்கிறதுல ப்ராப்ளமா அப்படின்னாக்கா இவங்க மழை அளவுகள் எடுக்கிறதுல ப்ராப்ளம், இவங்க அப்டேட் பண்றதுல ப்ராப்ளம். சென்னைக்குன்னா டான் டான் அப்டேட் பண்ணிடுறாங்க, மற்ற மாவட்டங்களுக்கு அந்த வேகம் இல்லை. மற்ற மாவட்டங்களுக்கு உண்மையான நிலவரம் கூட கிடைக்கிறது கிடையாது. அதனால நானும் பல தடவை கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்கேன், மழை அளவுகளை சரியா போய் எனக்கு கொடுக்கணும், மழை அளவுகள் வேணும் அப்படின்றத நம்ம சொல்லிக்கிட்டு தான் இருப்போம் மக்களாகிய நீங்களும் நானும். அதை இன்னும் வரக்கூடிய நாட்கள்ல வானிலை மையம் அதை கருத்தில் கொண்டு நடவடிக்கைகளை எடுக்கணும் அப்படின்றத நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்றேன். ஸோ நம்ம நிறைய நேரம் பேசிக்கிட்டே வரோம்ல, நீங்க இந்த டைம்ல நம்ம சேனலுக்கு புது பார்வையாளராக வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து ஆல் என்கின்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைப்டாக மாற்றிக் கொள்ளுங்கள். வானிலை சம்பந்தமான முன்னறிவிப்புகளை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் அண்ட் கமெண்ட்ஸ்ல இருக்கு. முன்னறிவிப்புகள்னா அந்த மழைக்காலங்கள் நிறைய இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா பாதிப்பு ஏற்படுது. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு பாதிப்பு ஏற்படும் பட்சத்துல உங்களுக்கு ஒரு ஏதாவது ஒரு உதவி தேவைப்படுதுன்னா அந்த குரூப் மூலியமா நீங்க கேட்கலாம். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குங்க.
ஸோ இது வரைக்கும் நம்ம சொல்லப்பட்டதுலையும் சொல்ல போறதுலையும் எந்த ஒரு ஏற்கனவே சொன்னதான், மறுபடியும் மறுபடியும் சொல்லணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி நான் இந்த ப்ரெஸ்ஸஸ் மீடியாவுக்கும் நான் என்ன சொல்றேன்னா, இது வரைக்கும் நான் ஏதாவது ஒரு ப்ரெஸ் கூட நான் எதுக்கு கொடுக்கலன்னா, ஓவரா ஹைப்பு சென்னைக்கு போகும், திடீர்னு டெல்டாக்கு வரும், நேற்று டெல்டாக்கு வரும், இன்னைக்கு வட மாவட்டத்துக்கு போவோம், நாளைக்கு புதுச்சேரிக்கு வரும், மறுபடியும் டெல்டாக்கு வரும். நியூஸ் வந்து பாத்தீங்கன்னா எல்லா நியூஸ் சேனல்ஸும் வந்து பாத்தீங்கன்னா எதுக்கு இவ்வளவு அலப்பறை கொடுக்குறாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. நான் எல்லா நியூஸ் சேனலையும் மதிக்கிறேன். ஆனா ஊடகம்ன்றது இந்த இந்தியாவுடைய தமிழ்நாட்டோடைய ஒரு முதுகெலும்பு மாதிரி. அந்த முதுகெலும்பான ஊடகத்தோடைய பேரை அந்த தரத்தை வந்து நம்மளே நாமே குறைச்சிக்கிட கூடாது அப்படின்றத அந்த ஊடகங்களுக்கு நான் தெரிவித்தா குறிப்பிட்டு குறிப்பிட்டுக் கொள்றேன். ஈவன் ஆஹ் இன்ன வரைக்கும் நான் என்ன சொல்றேன்னா, ப்ரெஸ்ல மீடியாவில வெதரை பத்தி அப்டேட் பண்ணுங்க. அதுக்காக வந்துட்டு எதுக்கு எடுத்தாலும் ஒரு வரைபடத்தை வச்சுட்டு யாரையாவது ஒருத்தரை கூப்பிட்டுக்கிட்டு இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இப்படி இருக்கு நிகழ்வு, இப்படி இருக்கு. ஏங்க இசிஎம் டபிள்யூஎஃப்ஐ இன்னைக்கு ஒரு புயல் நாளைக்கு நாளை கழிச்சு கரையை கடக்க கூட கரையை கடக்க போகக்கூடிய புயலை இன்னைக்கு இசிஎம் டபிள்யூஎஃப்ல சொல்ல முடியல, ஜிஎஃப்எஸ்ல இன்னைக்கு சொல்ல முடியல கரெக்டான ஒரு லொகேஷனை. அப்படி இருக்கும்போது இவங்களெல்லாம் நம்ம எப்படி மக்கள் மக்களுக்கு ஒரு அறிக்கை தர முடியும் இந்த நியூஸ் சேனல்ஸ்? ஸோ ஆக்சுவலி நீங்க அந்த நியூஸ் சேனல்ஸ்ல பணியாற்றக்கூடிய உங்களுக்கு நான் கேட்டுக்கிறது என்ன, நிறைய பேர் டிபார்ட்மெண்ட்ல இருந்து பாக்குறீங்க, நிறைய நியூஸ் சேனல்ஸ் வந்து என்ன விரும்பி விரும்பி பாக்குறீங்க, நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க நியூஸ் சேனல்ஸ்க்கு வாங்க ஏன் வரமாட்டேங்கிறீங்க. எனக்கு டைம் இல்லை, நான் இருக்கிறது ஒரு ஒரு ஒர்க்ல இருக்கேன். எனக்கு வந்து இந்த மாதிரி ப்ரெஸ் மீடியாக்கெல்லாம் எனக்கு இன்னும் வயசாகட்டும், நான் ஒரு twenty four into twenty five அந்த அளவு தான் ஏஜ் எனக்கு. அப்படி இருக்கும்போது டுவெண்ட்டி ஃபோர்க்குள்ளதான், அப்படி டுவெண்ட்டி ஃபோர் ஃபைவ் நீங்க எடுத்துக்கலாம் எப்படினாலும். அப்ப நான் வந்து இந்த ஏஜ்ல எனக்கு வேண்டாம் ப்ரெஸ் வந்து பாத்தீங்கன்னா மீடியா வேண்டாம், இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும், இன்னும் ஒரு டூ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ் ஆகட்டும், நான் வந்து நானே ப்ரெஸ்ஸுக்கு அதிகமா வரேன். ஆனா இது இப்படி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹெட்லைன் போட்டு ஸோ வந்து புயல் இப்படிதான் போகும், திடீர்னு டெல்டாக்கு போகுன்றீங்க, திடீர்னு வட மாவட்டம் போடுறீங்க, அதை வந்து பார்த்துட்டு ஏன்டா வந்து கன்ஃபியூஸ் ஆகி ஏன்டா வந்து நிறைய பேர் இந்த மாதிரி சொல்றாங்க அந்த மாதிரி சொல்றாங்க, அதனால தவிர்க்கணும் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். மக்களாகி நீங்களும் அந்த மாதிரியான செய்திகளை தவிர்க்கணும் அப்படின்றத நான் தெரிவிச்சுக்கிறேன்.